Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான். நம்ம தலை தோனிக்கு பெரிய விசில் அடிங்க தான். இன்னும் அனௌன்ஸ் பண்ணல அவர் விளையாடுவாரா இல்லையான்னு, ஃபிட்னஸை பொறுத்தது. அண்ட் விளையாண்டாலும் இது மோஸ்ட்லி தான் லாஸ்ட் சீசனாக இருக்கும். அதை விடுங்க, அதை பற்றி நிறைய பேசிட்டோம். மினி ஆக்ஷனுக்கு வருவோம். 43 கோடியே 40 லட்சம் கையில் வச்சு சுற்றிட்டு இருக்காங்க அவங்க. என்ன யாருக்கு செலவு பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு. அதுக்கு மேலே கேகேஆர் தான் இருக்காங்க, 63 கோடி. இவங்களை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பட் இப்போ என்ன வேணும், இந்த நாள் நெருங்கிடுச்சு இல்லையா, நாலஞ்சு நாள் தானே இருக்கு ஆப்ஷனுக்கு. ஸோ ஃபுல்லாக உத்து கவனிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அட்டாக் பவுலிங்கில் இஷ்யூ இருக்குது, டெத் பவுலிங்கில் இஷ்யூ இருக்குது, ஸ்பின் டிபார்ட்மெண்ட்டில் இஷ்யூ இருக்குது, பேக்ட் வித் பேட்ஸ்மேன். பேட்டிங்கை பற்றி பிரச்சனை இல்லை உங்களுக்கு. But bowlers win you tournament. Bowlers வந்து எதிர விக்கெட் எடுக்கணும்னா போன வாட்டி ஜடேஜா அஸ்வின் சுத்தமாக ஃப்ளாப் ஆனாங்க. எங்கே போய் கடைசியில் போய் நின்னோம். ஆமாம், இந்த டீமாக அது 2023ல IPL cup ஜெயிச்சோம். ஃபைனலில் வந்து 6 4 அடிச்சார் ஜடேஜா, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2024 அதுக்கு அடுத்த வருஷம் வந்து நேரோலி மிஸ்டு ஆர்சிபி கிட்ட தோத்ததுனால அதுக்கு ஒரு பெரிய ரகலெல்லாம் நடந்த ஞாபகம் இருக்கா? ஃபேன்ஸுக்குள்ளே சண்டை சச்சரவு. 2024 போன வருஷம் தான் இருக்கிறதுலே மோசம், 10th ரேங்க்னு நினைக்கிறேன் லாஸ்ட்டு. ஸோ இப்போ எல்லாத்தையுமே ரீபில்டிங் ப்ராசஸ், ரீஷேப்பிங் பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்லலாம். அண்ட் அவங்களோட ஓல்டு ஃபிலாசபியை ரீதிங்க் பண்ண வேண்டியதுதான். Senior player, dad's army, அதெல்லாம் இனிமேல் வேலைக்கு ஆகாது. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க ஆல்ரெடியே போன சீசன் ஆயுஷ் மாத்திரை ஆகட்டும், உர்வில் பட்டேல் ஆகட்டும், இவன் யங் பிரிகேட் தானே இவங்களாம், பிரேவிஸ்லாம். இப்போ இவங்ககிட்ட சாலிடாக இருக்கிறது டாப் 6, அதாவது ரீட்டைனில் சொல்கிறேன். அப்வியஸ்லி ஆயுஷ் மாத்திரை, சஞ்சு சாம்சன் ட்ரேடில் பண்ணாங்க, ருத்ராஜ், டூபே, உர்வில் பட்டேல், பிரேவிஸ், அதான் நம்ம டெவால்ட் பிரேவிஸ், msdhoni, already Jamie Overton, இதெல்லாம் பேட்டிங்கை பார்த்துப்பாங்க. Bowlers win tournament. இப்போ நான் சொன்னேன்ல, இந்த எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன ஹோல் இருக்குன்னு, அது என்னன்னு பார்த்துருவோம். First and foremost front line Indian spinner இல்லை இவங்ககிட்ட. அண்ட் சிஎஸ்கேயோட ரெப்புடேஷன் இது வரைக்கும் இருந்தது என்ன, stability, loyalty. But some hard decision இந்த வாட்டி எடுத்துட்டாங்க, நல்லது தான். என்ன ஹார்ட் டெசிஷன் அப்படி எடுத்தாங்க? ஹிஸ்ட்ரியிலே அவங்க இந்த 18 வருஷம் ஹிஸ்ட்ரியிலே இதுதான் பிக்கஸ்ட் டெசிஷன் அவங்க நிறைய எடுத்தது. என்ன, தே காம்ப்ரமைஸ் வித் ஜடேஜா. ஜடேஜா அமிச்சிட்டு சஞ்சு வந்தது இருக்கு இல்லாமல் ஜடேஜா நவுத்தியாச்சு, பத்திரானா இல்லை, சாம் கரன் இல்லை, அஸ்வின் இல்லை, ரச்சின் ரவீந்திரா இல்லை. பொதுவாக இந்த மாதிரிலாம் இருக்காது. நம்ம ஊத்தப்பா, ராயுடு, மொயின் அலி, இது இந்த மாதிரி இப்போ மாதிரி ரிட்டையர்ட் பிளேயர்லாம் வச்சு நம்ம காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தோம். ஜெயிச்ச வர கப்பு. இப்போ இவங்களாம் வேறு நவுத்தி விட்டாங்களா? ஸோ அங்கங்கே குட்டி குட்டி ஹோல் தெரியுது எனக்கு. Bowlers winning tournament, let us see more deep into it. கண்டிப்பாக ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னர் தேவை. ஏன்னா ஸ்பின் டிபார்ட்மெண்ட் இஷ்யூ. ஜடேஜாவும் இல்லை, அஸ்வின் இல்லை, நூர் அகமது மட்டும் தான் இருக்கார், ஸ்ரேயஸ் கோபாலும் இருக்கார். ஸ்ரேயஸ் கோபால் வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸ்லாம், இன்டர்நேஷ்னல் பவுலர்ஸ்க்குலாம் போட்டு. அதனால் எல்லா லோடையும் தூக்கி அவர் தலையில் போட முடியாது. நீங்கள் அப்பா நீ பார்த்துக்குப்பா Indian spinner, no, he needs backup. இல்லைன்னா அவரே ஒரு பேக்கப்பாக தான் இருக்க முடியும். அப்படி பார்த்தா ரெண்டு பேர் வராங்க ஆப்ஷனுக்கு. Close your eyes, go for them. Ravi Bishnoi, obviously front line spinner, leg spinner any day. Might be expensive, but they are wicket taker. Chepauk pitch will help the wrist spinner. Off ஸ்பின்னருக்கு வேணால் ஹெல்ப் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் லெஃப்ட் ஸ்பின்னர், ரிஸ்ட் ஸ்பின்னர் கண்டிப்பாக ஹெல்ப். பிஷ்னாய் ஆச்சா, லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இல்லைன்னா ராகுல் சார், அவரும் லெக் ஸ்பின்னர் தான், எஸ்ஆர்ஹெச் ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தருக்கு போகலாம். நேற்று நான் ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போட்டேன், கேமரன் கிரீன் எடுக்க வாய்ப்பு இல்லைன்னு. கேமரன் கிரீன் போய் 25-30 கோடி செலவு பண்ணிட்டு பாக்கி 10 கோடி வச்சுட்டு நம்ம கேப்லாம் ஃபில்லப் பண்ண முடியாது. அதனால they will not கோன்னு நான் சொல்லியிருக்கேன். மோஸ்ட் ப்ராப்ளி அவன் கேகேஆர் தான் எடுக்க முடியும். 30 கோடி வரைக்கும் கூட போகலாம், I don't know. அதனால இவங்க கேமரன் கிரீனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ சொன்னல பேட்டிங் 7 பேர் சொன்னேன், இங்கே எங்கே கேமரன் கிரீனை போய் ஃபிட்டப் பண்ணுறது? அவர் ஒன்றும் எக்ஸ்பிரஸ் ஆல்ரவுண்டர் கிடையாது. அப்பா 4 ஓவர் போடுவார்ப்பா பயங்கரமாக, ஒன்றும் பண்ண முடியாது. 4 ஓவர் பும்ரா மாதிரிலாம் கிடையாது. இது லைக் பார்ட் டைம் பவுலர் தான். ஆஸ்திரேலியாவுக்கு ரெகுலராக பவுலிங் போடுறதில்ல. Batsman yes is a very good batsman, but இடம் இல்லையா இங்கே. எதுக்கு? Why fix it when it's not broken? 20 over match, 50 over match கூட கிடையாது இது. ஸோ அந்த பிஷ்னாய் அண்ட் ராகுல் சாரு யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக போவாங்க. ஸ்பின் டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ராங் ஆகும் டு காம்ப்ளிமெண்ட் நூர் அகமது. வேறு என்ன இருக்குது? ஃபினிஷர் ரோலு இங்கே இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு காலத்தில் தோனி பண்ணிட்டு இருந்தார், ஜடேஜாலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஜடேஜாவும் ரிலீஸ் பண்ணியாச்சு. Dhoni fag end of his career. So என்ன பார்த்தீங்கன்னா ஃபினிஷர் ரோலில் டேவிட் மில்லர் ஃபிட் ஆவார்னு தனியாக ஒரு வீடியோ வேறு போட்டிருக்கேன். டேவிட் மில்லர் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்ட ஆல்ரவுண்டர் வெங்கடேஷ் ஐயரை கூட நீங்கள் பிட்டிங்கில் போகலாம். ஏன்னா அவர் எந்த நம்பரில் வேணால் விளையாடுவார். டாப் 6ல் you can finish innings also. தேவைப்பட்ட 1-2 போலிங்கும் போடுவார், மீடியம் ஃபாஸ்ட். வெங்கடேஷ் ஐயர் கேகேஆர் தான் அவங்களுக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவருக்கு போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஆர் தேர். ஏன்னா ஃபினிஷருன்ற டேக் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பேட்டிங் கூட நீங்கள் பேக்கப் தேவைப்படும். ஏன் அப்படி சொல்கிறேன்? ஆல்ரெடி சஞ்சு சாம்சன், ஆயுஷ் மாத்ரே, ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்காங்களேன்னா யாராவது ஒருத்தர் இன்ஜூர் ஆகலாம். எப்போதுமே நான் சொன்னது அதே தான், செகண்ட் சீசன் தான் toughest season for any sports person. ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசன் ஆயுஷ் மாத்ரே பிரமாதப்படுத்திட்டார். இன்ஃபேக்ட் யாருமே அவரை எடுக்கல, அன்சோல்டாக பண்ண ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் வந்தார், நமக்கு தெரியும். ஆனால் செகண்ட் சீசன் இப்போது இந்த 6 மாதத்தில் எல்லா கம்ப்யூட்டரு லேப்டாப்லாம் வச்சுக்கிட்டு அவரோட வீடியோலாம் போட்டு போட்டு பார்த்துட்டு அவரோட வீக்னஸை கண்டுபிடிச்சிருப்பாங்க நிறைய கோச்சு. அதனால they will come with a plan. Second சீசனும் நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் விராட் கோலி ஆகட்டும், ரோஹித் சர்மா ஆகட்டும், அந்த மாதிரி அவரை கேலிபர்லாம் செகண்ட் அண்ட் தேர்ட் சீசனில் பர்ஃபார்ம் பண்ணால் தான் ஆக முடியும். ஸோ அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். அதனால் அவருக்கும் ஒரு பேக்கப் இருக்கிறது நல்லது. என்ன கேட்டால் யார் அப்போ பிருத்விஷா வராரு ஆப்ஷனில் எடுத்து வச்சுங்க பேக்கப் ஓப்பனரா. ஆனால் பிருத்விஷா வந்து இப்போ டொமஸ்டிக்கில் பிரமாதமான ஃபார்மில் இருக்கார். Very good player also, is attacking player. இந்த ரன்னப்பால்லாம் கிடையாது. அவர் 150 160 விளையாடுறவர். ஸோ டாப் 3ல கூட ஒரு ஃபிட் ஆகலாம் if necessary. So அதாச்சா. இப்போ ஃபாஸ்ட் பவுலிங் வர அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபாஸ்ட் பவுலிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட இருக்கிறது யாருங்களா இருக்கிறது நேதன் அலி, அன்சுல் கம்போஜ், கலீல் அகமது, முகேஷ் சௌத்ரி, குர்ஜப்னீத் சிங். 3 பிளேயரான விளையாட வேண்டியிருக்கும். சிஎஸ்கே சேப்பாக் பிச்சு விட்டு வெளில போனால் கண்டிப்பாக உங்களுக்கு 3 ஃபாஸ்ட் பவுலர் தேவைப்படும். அந்த இடத்துல இந்த fast bowler they are not wicket takers. So you need a wicket taker, you need death over specialist, attack போடுற மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பவுலரும் வேணும். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. உங்கள் பத்திரானா ஆப்வியஸ்லி இங்கேருந்து போனவர் தான். ஆனால் ஆஃப் லேட் ஃபார்மில் இல்லை. பட் அந்த ஸ்லிங்கர் மலிங்கா ஆக்ஷனில் அது என்றைக்கு இருந்தாலுமே ஒரு த்ரெட்டு தான். ஸோ பத்திரானாக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஜெரால்ட் கோட்ஸி அவரை கூட நீங்கள் எடுக்கலாம். Is a very good fast bowler and batting கூட பண்ணுவார் டக்குன்னு 2-3 சிக்ஸு. அதுவும் இல்லையா ஆண்ட்ரிஸ் நோக்கியா வராரு, சவுத் ஆஃப்ரிக்கன் ஃபாஸ்ட் பவுலர். இல்லைன்னா மேட் ஹென்ரி அவர் ஒரு ஃபாஸ்ட் பவுலர். இல்லைன்னா ஜேக்கப் டஃபி அவரும் ஒரு நல்ல fast bowler, tall. Matt Henry and Jacob Duffy இருக்காங்களே, இந்த 2 பேரில் ஒருத்தருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்பீங்க. ஏன்னா ஃப்ளெமிங் கோச் அவரும் நியூசிலாந்து தானே, இவங்களும் நியூசிலாந்து.
அதுவும் இல்லாமல் உங்களுக்கு முஸ்தபிசுர் ரஹ்மான் இருக்காரு, நவீன் உல் ஹக் வராரு. They're also very good bowler. Mustafizur left arm fast bowler, Naveen ul Haq அந்த ஆப்கானிஸ்தான் bowler. Line and length நல்லாயிருக்கும், திடீர்னு ஸ்லோவர் டெலிவரி இருக்கும். இல்லை ஸ்பின் ஆல்ரவுண்டர் கூட நீங்கள் போகலாம். இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, பிஷ்னாய் அண்ட் ராகுல் சார். You can go for Wanindu Hasaranga. அவர் ஒரு நல்ல பேட்டிங் கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெக் ஸ்பின்னர் கம் பேட்ஸ்மேன் வேறு, good hitting batsman, 140 150 strike rate வேறு இல்லையா? கடைசியாக ஒரு 35 பேர் கொடுத்துருக்காங்க. அதில் துனித் வெல்லலாகே யார் பாதுப்பீங்க? அவர் ஸ்ரீலங்கன் வெரி குட் பிளேயருங்க. அவர் very good allrounder, left arm spinner, left handle bad பண்ணுறவர். அவர் வர கடைசி நேரத்தில் பேர் கொடுத்துருக்காரு. அவர் வராரு ஆப்ஷனில், அவரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து மிச்சல் சாட்னர் மாதிரின்னு வச்சுங்களேன், டேனியல் விட்டோரி, அக்சர் பட்டேல், ஜடேஜா அந்த மாதிரி. ஸோ அதனால் துனித் வெல்லலாகே அவரை கூட எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 43 கோடி இருக்குது. பாப்பா யார் எடுக்கிறாங்கன்னு. I think 16 slot இருக்குது, ரீட்டைன் பண்ணியிருக்கோம். 2 பேர் மினிமம் வேணும். மேக்ஸிமம் நீங்கள் 25 வரைக்கும் கூட போகலாம். 9 பிளேயர் கூட எடுக்கலாம் மேக்ஸிமம், பட்ஜெட்டை பொறுத்தது, நெசசிட்டியை பொறுத்தது. விளையாடுறது 11 12 தான் நினைப்பீங்க. நெட்ஸ்லலாம் போலிங் போடணும்ல. நெட் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ 1 hour 2 hour batting பண்ணுவாங்க பேட்ஸ்மேன்லாம். அப்போ போலிங் போகிறதுக்கு நம்ம போலரை போய் அதில் போய் இன்ஜூரி ஆகிட்டாங்கன்னா நெட்ஸில், அதனால் அப்படி பண்ண மாட்டாங்க. அதுக்கே உங்களுக்கு பிளேயர் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். ஸோ 22 22 வரைக்கும் போவாங்கன்னு நினைக்கிறேன். சைஸ் சொல்கிறேன், ஸ்குவாட் சைஸ். ரைட். ஸோ என்னோட கருத்துப்படி பிஷ்னாய், ராகுல் சார், அசரங்கா, வல்லாலாகே இந்த நாலு யாராவது 1 2 பேர் எடுத்துக்கிறது பெட்டர். ஸ்பின்னில் ஃபாஸ்ட் பாலிங்கில் பார்த்தீங்கன்னா ஜெரால்ட் கோஸ்கி, ஆண்ட்ரிச் நோக்கியா, இல்லையா மேத்யூ ஹென்ரி, ஜேக்கப் டஃபி, இல்லை யாராவது ஒருத்தர் கூட எடுக்கலாம். Venkatesh Iyer, Prithvi Shaw. So opportunities are there. க்ரீன்லேயே கொண்டு போய் எல்லா பணத்தையும் போட்டிங்கன்னா இதில் யாரையும் எடுக்கிறது கஷ்டம். ஸோ I think அவங்க பிளானிங்கோடு தான் வருவாங்க. பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த ரீஷேப்பிங்? ஏன்னா லாஸ்ட்டில் இருக்கும் 10th number, மேலே வரணும்னா you have to do bowlers win you tournament, strengthen the bowling. Batting பற்றி அவ்வளோ வரி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. Issue is death bowling, spin department and attack bowling. எல்லாமே bowler கணக்கில் தான் வருது. கோ ஃபார் bowlers, இதுதான் நான் சொல்லுவேன். ரைட், பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.